ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மோஸ்ட்டாக பார்த்தீங்கன்னாக்கா அந்த லஞ்சு பேக்லாம் பார்த்தீங்கன்னா என்ன தான் வந்து டிஃபன் பாக்ஸ் ஏன்னா வந்து வாட்டர் பாட்டிலாம் பார்த்தா கீழே அப்படியே சாஞ்சி விழுந்துரும் இல்லையா? அதுக்கு விழாமல் இருக்க நம்ம கேலண்டர் அட்டை கேலண்டர் அட்டை இது எவ்வளோ அளவோ அதுக்கேற்ற மாதிரி சைஸாக வந்து வெட்டி எடுத்துன்னு இது உள்ளார இருக்கு இல்லையா, இதை பாருங்கள், சென்டர் அதை வச்சுருக்கோம் பாருங்கள், லஞ்ச் சென்டர் அது தெரிது பாருங்கள். அதை மாதிரி வச்சு நம்ம வந்து லஞ்ச் பேக்கை வாட்டர் பாட்டில் வச்சா கீழே சாயவும் சாயாது, விழவும் விழாது. அது மாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். Thank you. பாருங்க, இந்த மாதிரி வளையல் இருக்கு இல்லையா, வளையெல்லாம் எல்லாருக்கும் வந்து கையில் நான் ஆசைப்பட்டு வாங்குவோம். ஆனால் வந்து கையில் போடுறதுக்குள்ள பார்த்தீங்கன்னாக்கா ஒரு அஞ்சு வளையல் போட்டு தான் அதில் வந்து ரெண்டு உடஞ்சிரும். அது உடையாமல் இருக்க மொத்தம் ரெண்டு டிப்ஸ் இருக்குது. சிக்கா பிளாஸ்டிக் கவரை கை உள்ள போட்டுக்கின்னு கை உள்ள போட்டுக்கின்னு இந்த மாதிரி வளையல
வலையில் மெழுக்க மெழுக்க அட்ஜஸ்ட் பண்ணி சுற்றி சுற்றி போட்டாக்கா கையில் நல்லா ஈஸியாக போயிடும்.
கொஞ்சம் கொஞ்சமாக நவுத்தி நவுத்தி போட்டாக்கா இதை பாருங்க, கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணி போட்டாக்கா இதோ இதை போட்டாச்சு பாருங்கள். போட்ட பிறகு இதை அப்படியே இதை அப்படியே கைட்டி எடுத்துட வேண்டியதுதான். அதே மாதிரி வந்து நம்ம இந்த வலையில கட்டுறதுக்கு பார்த்தீங்கன்னா உள்ளார விட்டது இருக்கு இல்லையா, இது அப்படியே வந்து கைட்டி எடுத்தாக்கா அப்படியே அப்படியே அந்த வலையில வந்துடும். இந்த பாருங்க, ஈஸியாக வந்துடும். அப்புறம் வந்து இன்னொரு மெத்தட் என்னன்னாக்கா நம்ம வந்து அந்த சோப்பு இருக்கு இல்லையா, சோப்பு வந்து கையில் வந்து தண்ணி தொட்டு ஃபுல்லாக குழைச்சின்னு வளையல் போட்டாக்கா ஈஸியாக போயிடும். இதை பாருங்க, இந்த பாருங்க, ஈஸியாக கைட்டி எடுத்துட பாருங்க. திருப்பி நான் போடுறேன் பாருங்க. அதான் நீங்கள் இந்த மாதிரி டெக்னிக்கை ஃபாலோ பண்ணலாம். நான் கொஞ்சம் பெரிய கவராக எடுத்துகிறேன், நீங்கள் சின்ன சைஸாக போட்டுக்கலாம். இந்த பாருங்க, அப்படியே போடுறேன் பாருங்க, ஈஸியாக இருக்கும். இல்லை நீங்கள் சோப் போட்டு கூட போடலாம். ஏன்னா சோப் போட்டால் டக்குன்னு கழுவுன்னு கொள்ளணும், இதுனாக்கா ஈஸியாக இருக்கும் நம்மளுக்கு. அதான் ஃப்ரெண்ட்ஸ் நீங்கள் ஃபாலோ பண்ண. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அரிசி நம்ம என்ன தான் வாங்கி வச்சாலும் பார்த்தீங்கன்னாக்கா அதில் வந்து வண்டு வரும், பூச்சிலாம் வந்துடும். அது வந்து தவிக்கிறதுக்கு என்ன பண்ணலான்னாக்கா வராமல் இருக்கிறதுக்கு நாங்கள் வந்து இன்னொன்று வேப்பிலை போட்டு பார்த்தோம், நொச்சி தழை மிளகா கூட போட்டு பார்த்தா கடைசியில் எதுக்குமே மசியல. அது வந்து வர்றது வரதா செஞ்சுது. அதுக்கு நீங்கள் என்ன பண்ணலாங்க, வைத்தியர் கடையில் இந்த இது வசம்பு நிற்கும், வசம்பு வாங்கி நீங்கள் பாதி பாதியாக புட்டு நீங்கள் அரிசியில் போட்டு வச்சாக்கா எத்தனை நாள் ஆனாலும் பார்த்தீங்கன்னா வண்டு பிடிக்காது, பூச்சும் பிடிக்காது. நீங்கள் இதேமாரி பார்த்தீங்கன்னா அந்த இங்கே பருப்பில் கூட போட்டு வைக்கலாம். பார்த்தீங்கன்னாக்கா நான் வந்து ஒரு ரெண்டு துண்டை வாங்கி ஒரு ரெண்டு நாளாக கட் பண்ணி அடியில் மேலே அரிசி கொட்டுறோம் இல்லையா, அதுக்கு மேலே கொஞ்சம் வைப்போம், சைடில் நம்ம போட்டு வச்சாக்கா பார்த்தீங்கன்னாக்கா எங்கேயுமே வந்து பூச்சி பிடிக்காது, நல்லாவும் இருக்கும். Thank you.
நம்மக்கிட்ட நிறைய இந்த குக்கரோட கேஸ்கெட்லாம் இருக்கும் இல்லையா, இது மாதிரி தேவையில்லாமல் நம்ம தூக்கி போடுவோம் இல்லையா, கேஸ்கெட் புதுசு மாற்ற மாற்ற வேறு நம்ம தூக்கி போடுவோம் இல்லையா, அந்த மாதிரி கேஸ்கெட் இருந்தாக்கா இப்போ அந்த துணி காய்க்கிற கிளிப்புலாம் இருக்குல்ல, துணி காய்க்கிற கிளிப்புலாம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து எதில் போட்டு வைக்கிறது, நம்ம காய வைக்கல நம்ம எப்படி எடுக்குதுன்னு ஒரே கஷ்டமாக இருக்கும். ஒன்று ஒன்றா எடுத்து போவேன். அப்போ அந்த வேஸ்ட்டான உங்களுக்கு அந்த கேஸ்கெட் இருந்தாக்கா நீங்கள் என்ன பண்ணலான்னா அந்த துணி காய்க்கிற கிளிப் இருக்கு இல்லையா, இதால் வச்சு இப்படி இப்படி போட்டு வச்சாக்கா நம்ம ஈஸியாக பார்த்தீங்கன்னாக்கா துணி ஈஸியாக காய போடலாம். திருப்பி எடுக்கக்குள்ளே இந்த மாதிரி ஒரு கேஸ்கெட் இருந்தாக்கா அதை போட்டு வைக்கலாம். அந்த கிளிப்பும் காணாமல் போகாது, மிஸ் ஆகாது, ஈஸியாக இருக்கும். இந்த பாருங்கள், நல்லா அழகாகவும் இருக்குது பாருங்கள்.
அப்புறம் இதை மாதிரி நம்ம போட்டு வைக்கலாம். காய வைக்கிறதுக்கும் ஈஸி, எடுக்கிறதுக்கும் ஈஸி. அதான் ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இது மாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள்.
நம்ம பருப்பெல்லாம் வேக வைக்கல கால் மணி நேரம் ஆனாலும் பார்த்தீங்கன்னாக்கா சுத்தமாக வந்து குக்கரில் விசிலும் வராது. அந்த அந்த குக்கர் வந்து அந்த மூடி பக்கம் பார்த்தீங்கன்னாக்கா அந்த சைடில் பார்த்தீங்கன்னாக்கா ப்ரெஷர் ஃபுல்லாக போயின்னு இருக்கும். அப்படிலாம் நம்ம என்ன தான் வந்து கேஸ்கெட் என்ன தான் திருப்பி போட்டாலும் எப்படி பண்ணாலும் வந்து சுத்தமாக வந்து விசிலே வராது. அதுக்கு ஒரு சின்ன டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். இது மாதிரி மெலிசாக வந்து அந்த இந்த கம்பி இருக்கு இல்லையா, அந்த ஃப்யூஸ் கம்பி இல்லை வந்து என்னது மெலிசாக கம்பி இருந்தாக்கா அந்த குக்கரோட மேல் பக்கம் இருக்கு இல்லையா, மேல் பக்கமும் விட்டு மேல் பக்கம் விட்டால் உள் பக்கம் வரணும். அது மாதிரி வந்து குத்தி எடுக்கணும். அதுமாதிரி வந்து அந்த உள் பக்கமும் குத்தி அந்த வெளி பக்கமும் வரணும். அதேமாரி பார்த்தீங்கன்னாக்கா அந்த விட்றோம் இல்லையா, அந்த குட்டியாக நாபு மாதிரி விட்றோம் இல்லையா, அதில் பார்த்தீங்கன்னா அந்த குட்டி குட்டி மெலிஸ் மெலிசாக ஓட்டை ஓட்டையாக இருக்குது பாருங்கள். அந்த ஓட்டையிலையும் பார்த்தீங்கன்னாக்கா அந்த அந்த ஓட்டையில் விட்டு விட்டு அது மாதிரி இந்த எல்லா ஓட்டை பக்கமும் விட்டு விட்டு இது பண்ணாக்கா அதில் என்ன வந்து பருப்பு இல்லை வேக வைக்கிற என்ன பொருள் என்ன அதில் அரைச்சிக்கும். அது ஃபுல்லாக ரிலீஸ் ஆனாக்கா நல்லா வந்து விசில் நல்லா வேவும், சாரி விசில் நல்லா வரும். நம்ம எந்த பொருள் வச்சா நல்லா வேவும்.
வித்தியாசம் தெரியும். நானே ஒரு தாடி பார்த்தீங்கன்னாக்கா விசில் வரலன்ட்டு நானே கேஸ்கெட்லாம் மாற்றிட்டேன். அப்படியும் பார்த்தீங்கன்னாக்கா விசிலே வரல. அப்புறம் நான் இதை மாதிரி பார்த்தீங்கன்னா செஞ்சு பார்த்தேன் நான். ஈஸியாக வந்து அதுமாதிரி பார்த்தீங்கன்னா எல்லா பக்கமும் விட்டு விட்டு பண்ணாக்கா நல்லாயிருக்கும். இது நான் பார்த்தீங்கன்னா அந்த ரோஸ் செய்கிற கம்பி இது. இதால் பார்த்தீங்கன்னா இது வந்து நான் இதுக்குன்னு நான் தனியாக எடுத்து வச்சுருக்கேன் நான். இதை மாதிரி எப்பப்போல்லாம் வந்து விசில் வரலையோ அப்போல்லாம் வந்து இதை மாதிரி விட்டு பண்ணாக்கா ஈஸியாக நல்லாயிருக்கும். அதான் ஃப்ரெண்ட்ஸ், நீங்களுமே ஃபாலோ பண்ணி பாருங்க.